முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருந்தார். பல ஊழல் மோசடிகள் சார்ந்து இவர் அந்த விசாரணைகளின் போது வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்ற வேளையிலேதான் இந்த பிரசன்ன ரணதுங்க அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கெஹேலிய ரம்புக்வெல்லவுடைய மகன் ஊடகவியலாளர்களை பார்த்த ஒரு மிக மிக மோசமான அல்லது ஆபாச சைகை என்றே சொல்லக்கூடிய மிக மிக மோசமான ஒரு சைகை, கைகளால் அந்த அசைவுகளை காட்டி சென்ற விடயம் பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இப்போது இந்த கெஹேலிய ரம்புக்வெல்லவுடைய மகனுக்கு எதிராகவும் ஒழுக்காற்றல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட பட போகின்றது என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக அல்லது ரணில் விக்ரமசிங்கவால் தான் இப்போது எதிரணியினர் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். எதிரணியினர் போராட்டத்திலே ரணில் விக்ரமசிங்கவே கலந்து கொள்ளப் போவதில்லை என்ற செய்திகளும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். பிரசன்ன ரணதுங்க, முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால். அவர் இன்று காலையிலே லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலங்களை வழங்கிய போது அவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக இந்த பிரசன்ன ரணதுங்க கைது செய்யப்பட வேண்டும்? இவர் ராஜபக்சக்கள் காலத்திலும் இவர் அமைச்சராக இருந்தார், பின்னர் ரணில் விக்ரமசிங்க காலத்திலும் இவர் அமைச்சராக இருந்தார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த பிரசன்ன ரணதுங்க அதுவும் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்த சுற்றுலாத்துறை அரசு அரசு சார்ந்த சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு கீழே இயங்குகின்ற அரசு சார்ந்த சுற்றுலாத்துறை சார்ந்த நிறுவனங்களிலே வேலை செய்த ஊழியர்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற மருத்துவ காப்பீடு தொடர்பாகத்தான் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த அரச ஊழியர்களுக்கான இந்த அதாவது சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு கீழே இயங்குகின்ற இந்த அரச நிறுவனங்களுக்குள்ளே வேலை செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கான மருத்துவ காப்பீட்டை வழங்குவதில் தான் இவர் மோசடி செய்திருக்கின்றாராம். என்ன மோசடி என்று பார்க்கின்ற போது இந்த மருத்துவ காப்பீடானது அரசு அதாவது அரச காப்பீட்டு திணைக்களத்தினூடாகத்தான் அல்லது அரச காப்பீட்டு கழகத்தினூடாகத்தான் வழங்கப்பட வேண்டுமா. ஆனால் இந்த பிரசன்ன ரணதுங்கனுடைய அறிவுறுத்தலின் பேரிலே அந்த அதாவது அந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட காப்பீட்டு திட்டம், மருத்துவ காப்பீட்டு திட்டமானது தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தனியார் இடைத்தரகர் ஒன்றினூடாக அது கைமாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இதற்காக அரச காப்பீட்டு திணைக்களத்திலிருந்து பணம் வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அரச காப்பீட்டு திணைக்களத்திற்கு அதை வழங்கியிருந்தால் அரசுக்கு லாபம் இருந்திருக்கும். ஆனால் அது வழங்கப்படாமல் குறிப்பாக ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கி இருக்கின்றார்கள். தனியார் ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கியதால் இது ஒரு மிக பெரும் அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக நாற்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய்கள் வரையிலே அரசாங்கத்திற்கு இதனால் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட முன்னூறு தொடக்கம் நானூறு ஊழியர்கள் வரையிலே இதிலே பாதி, அதாவது அந்த ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த மருத்துவ காப்பீடு தான் இந்த தனியார் இடைத்தரகர் ஒன்றுக்கு கைமாற்றப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலும் இதற்கு உத்தரவிட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த பிரசன்ன ரணதுங்க கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது அவர் பின்னர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். இப்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பிரசன்ன ரணதுங்க மாத்திரமல்ல, இன்னும் பலர் இப்போது இந்த அதாவது விசாரணை வளையத்திற்குள்ளே சிக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் கெஹேலிய ரம்புக்வெல தொடர்ச்சியாகவே பல நாட்களாக இந்த கெஹேலிய ரம்புக்வெல விடயம் எல்லோருக்கும் தெரியும். குடும்பத்தோடு நேற்றைய தினமெல்லாம் குடும்பத்தோடு சென்று இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே வாக்குமூலம் வழங்குவதற்கு சென்றிருந்தார் இந்த கெஹேலிய ரம்புக்வெல. இப்போது இந்த கெஹேலிய ரம்புக்வெலருடைய ரம்புக்வெல, அதே போன்று கெஹேலிய ரம்புக்வெலுடைய மகனான ரமித் ரம்புக்வெல, மகளான அமலி ரம்புக்வெல, இன்னும் ஒரு மகள் என்று எல்லோர் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது சட்டமா அதிபர் திணைக்களத்தினால். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் இந்த கெஹேலிய ரம்புக்வெலுடைய மகனாக இருக்கின்ற இந்த மகனான இந்த ரமித் ரம்புக்வெல நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தார் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கின்ற விடயம் சார்ந்து. பின்னர் கொழும்பு நீதிமன்றத்திலிருந்து அவர் வெளியே வருகின்ற போது ஊடகவியலாளர்களை பார்த்து மிக மிக மோசமான ஒரு சைகை ஒன்றை செய்திருக்கின்றார். அதுவும் இழிவான ஒரு சைகை, அதுவும் ஆங்கிலேயர்கள் அதாவது மேலத்தையர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆபாச சைகை, அதுவும் கைகளால் நடுவிரலை உயர்த்தி காட்டி அந்த சைகைகளை செய்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இவர் ஏற்கனவே வழக்கில் அதாவது கைது செய்யப்பட்டு சிறையில் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தார். இன்னும் இவருக்கு கொழுப்பு அடங்கவில்லையா என்ற அடிப்படையில் இப்போது சமூக வலைத்தளங்களே அதிகம் பேசப்படுகின்றது. குறிப்பாக இவர் ஒரு கிரிக்கெட் வீரர் என்றும் சொல்லப்படுகின்றது. முன்னாள் இலங்கை கிரிக்கெட் அணிக்காக விளையாடிய ஒரு நபர் என்றும் சொல்லப்படுகிறது இந்த ரமித் ரம்புக்வெல. எனவே இப்போது இவர் இந்த விடயம் சார்ந்து இப்போது அந்த ஊடகவியலாளர்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல போகின்றார்கள் என்ற தகவலும் வெளியாகிருக்கின்றது. குறிப்பாக இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படலாம், பொது வழியிலே அதுவும் ஊடகவியலாளர்களை அவமானப்படுத்துகின்ற வகையிலே நடந்து கொண்டார் என்ற அடிப்படையில். இதற்கு முன்னரும் இவருக்கு இருநூற்றி அறுபத்தி இரண்டு மில்லியன்கள் மோசடி செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே வழக்கு இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஹெகேலிய ரம்புக்வெலவுக்குடைய பிரத்யேக செயலாளராக இருந்தவராம் இந்த ரமித் ரம்புக்வெல. எனவே மகனைத்தான் அப்படி நியமித்திருக்கின்றார். எட்டு பேருக்கு எட்டு பேருக்கு அரச வேலை செய்கின்றார்கள் எட்டு பேருன்னு சொல்லிக்கொண்டு அவர்களுக்கான சம்பளத்தை வாங்கி கெஹேலிய ரம்புக்வெல பிரத்யேக கணக்கொன்றிலே வைப்பு வைப்பிலிட்டிருக்கின்றார். அதை வேறு ஒரு தேவைக்காக பயன்படுத்தி இருக்கின்றாராம் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கின்றன. எனவே கெஹேலிய ரம்புக்வெலவுடைய மகனுடைய இந்த நடத்தையும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்க, இந்த ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டுதான் எதிரணியினர் எல்லாம் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். காரணம், இந்த உடனடி காரணம், அதாவது இந்த உலக மகா யுத்தத்திற்கு உடனடி உடனடி காரணம் என்ன, இரண்டாம் உலக மகா யுத்தத்துக்கு உடனடி காரணம் எல்லாம் என்றால் என்னென்ற ஒரு உடனடி காரணம் இருக்கும். அப்படியான உடனடி காரணம், இந்த எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்வதற்கான உடனடி காரணமும் இந்த அரசாங்கத்திற்கு எதிரான நுகேகொட போராட்டத்தினுடைய உடனடி காரணமும் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ததுதான். ஏனைய காரணங்கள் இருக்கலாம், எல்லோரையும் பிடித்து உள்ளே போடுகின்றார்கள், ஊழல்வாதிகளை பிடிக்கின்றார்கள், தங்களை எல்லாம் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற அச்சம் இருந்தது.
ஆனாலும் அதனை மையமாக கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்த முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது ஜனநாயகம் மீறப்படுகின்றது என்று ரணில் விக்ரமசிங்க கைதின் பின்னாலும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீட்டை விட்டு அவர்களை அனுப்பிய விடயம் சார்ந்தும் தான், Mahinda Rajapaksa விடயம் சார்ந்தும் தான் இந்த உடனடி காரணமாக இந்த போராட்டத்தை தொடங்க அவர்கள் தீர்மானித்து போராட்டத்தை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி என்று முன்னெடுக்க காத்திருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த போராட்டத்தினுடைய மையக்கரு என்று சொல்லப்படுகிற ரணில் விக்ரமசிங்கவே அதிலே கலந்து கொள்ள மாட்டார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. ரணில் தரப்பு இந்த விடயத்தை அறிவித்திருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது உடல்நிலை உடல்நிலை காரணங்கள் எல்லாம் காரணம் காட்டப்படுகின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. எதிரணியிலே இருக்கின்ற ஒரு சிலர் குறிப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக திலுத் அமுனுகம ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பு ஒன்றிலே குறிப்பிட்டிருந்தார், இந்த போராட்டம் ஒரு கொள்கை இல்லாமல் நடைபெறுகின்றது. அவரும் எதிரணி சார்ந்தவர் தான், அதாவது ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக முக்கியமான ஆதரவாளர். எனவே இந்த போராட்டம் ஒரு கொள்கை இல்லாமல் நடைபெறுகின்றது, கொள்கை இல்லாமல் எல்லோரும் ஒன்று சேர்கின்றார்கள், இப்படி நாங்கள் சேர முடியாது என்ற அடிப்படையிலே திலுத் அமுனுகம தெரிவித்திருந்தார். அவர் இன்னும் ஒரு பூகம்பத்தை தூக்கி போட்டிருந்தார், பேரவாவியிலே ஒருவேளை இவர்களை அடித்து தூக்கி போடலாம் என்று. எனவே இதற்கு அஞ்சித்தான் இப்போது ரணில் விக்ரமசிங்க போராட்டத்திலே கலந்து கொள்ளவில்லையோ என்ற எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. பல பல எதிரணியினர் இப்போது பின்வாங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே முன்னிலையிலே நிற்பது என்னவோ நாமல் ராஜபக்சவும் உதய கம்மன்வலவும் தான் இப்போது முன்னிலையிலே இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாச தரப்பு நாங்கள் வரமாட்டோம், ஆனால் ஒளிந்து அதாவது ஒதுங்கி இருந்து கொண்டு ஆதரவு தருவோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்ள மாட்டாராம், அவருடைய கட்சிக்காரர்கள் கலந்து கொள்வார்களாம். அதேபோல் Mahinda Rajapaksa கலந்து கொள்ள மாட்டாராம், மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச உட்பட ஏனைய கட்சிக்காரர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. மனோ கணேசன் விலகிவிட்டார். அதோடு இந்த ஜீவன் தொண்டமானவர்களும் விலகிவிட்டார். இப்படி பலர் விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு நாங்கள் வரப்போவதில்லை, அதாவது இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய நாங்கள் ஆதரவு வழங்குவோம், ஆனால் போராட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டோம் இந்த நுகேகொட போராட்டத்தில் என்று குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த திலித் ஜெயவீர விலகிய விடயமும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், திலித் ஜெயவீரவும் இந்த போராட்டத்தின் முன்னிலையில் நின்று செயற்பட்டவர். ஆனால் இப்போது அவரும் விலகி பின்வாங்கி இருக்கின்றார். பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்களும் இப்போது விலகி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த போராட்டம் பெரும் அடுப்பிலே எதிரணியினர் எல்லாம் ஒன்று சேர்ந்த போராட்டம் இப்போது அப்படியே சோர்ந்து போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், பலரும் இப்போது இதிலே கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் ஒரு சிலர் தான் இதிலே கலந்து கொண்டு இந்த போராட்டத்தினூடாக ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்ப போகின்றார்கள் என்ற கதையும் வெளியாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம், ஜனாதிபதியை ஜனாதிபதிக்கு எதிராக இவர்கள் போராடப் போகின்றார்களா அல்லது மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இவர்களை அடித்து விரட்டப் போகின்றார்களா என்பதை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முடிவு சொல்லும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாவது. பொறுத்திருந்து பார்த்தால் இதற்கான தீர்வு எட்டப்பட்டுவிடும். எனவே இப்போது எதிரணியினருடைய போராட்டமும் இப்போது தவிடி தவிடு பொடி ஆகுகின்ற நிலைமைக்கு சென்றிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம்.
உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.